தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை தமிழகத்தில் நிச்சயமாக கல்லை இறப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம் காரணம் நிறைய எந்த அளவுக்கு ஒரு இயற்கை உணர்வு பல நோய்களுக்கு வந்து பணமரம் தென்னமரத்தில் வரக்கூடிய பால் இத வந்து தான் சொல்லணும் வரக்கூடிய எல்லா பொருட்கள் நீராவா இருக்கட்டும் தெளிவா இருக்கட்டும் கல்லா இருக்கட்டும் எல்லாமே உணவுப் பொருட்களா பார்க்கணும் கல்லை பொறுத்தவரை மூன்று புள்ளி எட்டு சதவீத ஆல்கால் இருக்கு ஒரு சாதாரண பீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னெண்டு சதவீதம் குறைவா ஆல்கஹால் இல்ல ஒரு ஹார்ட் ட்ரிங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது சதவீத ஆல்கஹால் இருக்கு அதெல்லாம் இன்னைக்கு விக்கிறோம் மக்கள் குடிக்கிறாங்க ரசாயனத்தை குடிக்கிறாங்க அதனால் கல்லை பொறுத்தவரை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும் விவசாய பெருமக்களுக்கு அதன் மூலமாக வருமானம் கிடைக்கணும் அதே தர அதே ரீதியில எல்லா விதமான மனிதர்களுக்கும் தென்னை மரம் பனை வரக்கூடிய பொருட்கள் அதனுடைய பால் அதனுடைய மகத்துவம் அவங்களுக்கு போய் சேரணும் அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது கல் இறக்குவதற்கான அனுமதியை நிச்சயமா நாங்க கொடுக்கத்தான் போறோம் அண்ணன் டி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலர் இருந்தாங்க இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஐயா ரவி அவர்கள் இங்க வந்தாங்க அண்ணன் சீமான் அவர்கள் விழுப்புரத்துக்கு போயிருந்தாங்க நிறைய கட்சிகள் அன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இது கொள்கை நிலைப்பாட்டோடு இருபத்தி ல இதற்கான அனுமதியை நிச்சயமா நான் கொடுக்கத்தான் தான் போறோம். அனால மக்களுடைய ஆதரவு விவசாய பெருமக்களுடைய ஆதரவு தென்னமரம் பணமரம் தென் தமிழ்நாடு வட தமிழ்நாடு எல்லா விவசாய பெருமக்களும் எங்களோட நிற்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி. அண்ணா நீங்க சேஃபா போயிரங்க. தமிழ்ல சென்னையில பேசுகிறேன். சென்னையில பேசுகிறேன். பாபராமல போயிட்டு அண்ணா நம்மளோட தான் இருக்கறாங்க. அண்ணன்லாம் நம்மள ஒண்ணா தான் இருக்குறோம்னா எல்லா தலைவர்களும் ஒண்ணா இருக்குறோம் இந்த மாநாட்டுக்காக தேனில அண்ணா வந்திருக்காங்க. சென்னையில ரவி பச்சமூத் அண்ணா வந்திருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இப்ப இருக்கக்கூடிய அரசியலை மாற்றி மக்களுக்கு வித்தியாசமான அரசியல் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் குவாலிட்டியான கவர்னன்ஸ் அதை கொடுப்பதா நம்முடைய நோக்கம் நன்றி அண்ணே இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை தமிழகத்துல நிச்சயமாக கல்லை இறப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம் காரணம் நிறைய நாம பேசியிருக்கோம் எந்த அளவுக்கு ஒரு இயற்கை உணர்வு பல நோய்களுக்கு வந்து பனைமரம் தென்னமரத்துல வரக்கூடிய பால் வந்து நம்ம தான் சொல்லணும் அதுல இருந்து வரக்கூடிய எல்லா பொருட்கள் நீராவா இருக்கட்டும் தெளிவா இருக்கட்டும் கல்லா இருக்கட்டும் எல்லாமே உணவு புள்ளி எட்டு சதவீத இருக்கு ஒரு சாதாரண பியர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னெண்டு சதவீதம் குறைவு ஆல்கஹால் இல்ல ஒரு ஹாட் ட்ரிங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பது சதவீத ஆல்கஹால் இருக்கு அதெல்லாம் விற்கிறோம் மக்கள் குடிக்கிறாங்க ரசாயனத்தை குடிக்கிறாங்க அதனால் கல்லை பொறுத்தவரை மார்க்கெட்டு கொண்டு வரணும் விவசாய பெருமக்களுக்கு அதன் மூலமாக வருமானம் கிடைக்கணும் அதே தர அதே ரீதியில எல்லா விதமான மனிதர்களுக்கும் தென்னமரம் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய பொருட்கள் அதனுடைய பால் அதனுடைய மகத்துவம் அவங்களுக்கு போய் சேரணும் அதனால தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது கல் இறக்குவதற்கான அனுமதியை நிச்சயமா நாங்க கொடுக்கத்தான் போறோம் அண்ணன் டி டிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்சாளர் இருந்தாங்க இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஐயா ரவி அவர்கள் இங்க வந்தார் அண்ணன் சீமான் அவர்கள் விழுப்புரத்துக்கு போயிருந்தார் நிறைய கட்சிகள் அன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கிறார் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இது கொள்கை நிலைப்பாட்டோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதற்கான அனுமதியை நிச்சயமா நாங்க கொடுக்கத்தான் போறோம் ஆனா மக்களுடைய ஆதரவு விவசாய பெருமக்களுடைய ஆதரவு தென்னமரம் பணமரம் தென் தமிழ்நாடு வட தமிழ்நாடு எல்லா விவசாய பெருமக்களும் எங்களோட நிற்க வேண்டும் என்று என் அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன் நன்றி அண்ணன் நீங்க சேஃபா போயிருங்க நான் சென்னையில பேசுகிறேன் சென்னையில பேசுகிறேன்

முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி பக்கத்தை இன்டு செவன் பக்கத்தை உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்